முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 22, செற்றை வரும் பழனம் சோலை அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் பழனிமலை கந்தா அப்படின்னு கூப்பிட்டு அந்த துரியோதனர்கள் அழித்து பாண்டவர்களுக்கு திரும்ப நாடு ராஜ்யம் ஆள கொடுத்த அந்த கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனோட கண்ணான சூரியன், சூரியனுடைய மகன் யமன், அந்த யமன் வரும் காலத்தில் என்னை நீ காப்பாற்று அப்படின்னு கேட்குறார். இப்போ பாட்டை பார்ப்போம். செற்றை வரும் பழனம் சோலை இஞ்சி திகழ் வரை மேல் செற்றை வரும் பழனி கந்தா தேற்றிடு நூற்றுவரை செற்றை வரும் பழநாடாள நாடி கண்சேய் விடுத்த செற்றை வரு பழமாங்கூடு வேமத் தினத்தில் வந்தே. இதை ஒரு சொற்பிரிவை பார்த்தோன்னா, செற்றை வரும் பழனம் சோலை இஞ்சி திகழ் வரைமேல் செல் தைவரும் பழனிக்கந்தாம் தேற்றிடு நூற்றுவரை செற்று ஐவரும் பழநாடு ஆள நாடி கண் சேய் விடுத்த செற்றை வரும் பழமாம் கூடு வேம் அத்தினத்தில் வந்தே. இந்த செற்றை வரும் அப்படிங்கிறத பிரித்து சொல்கிறார். முதல் வரியில் செற்றை வரும்னா செற்றைங்கிறது ஒரு விதமான மீன். ரெண்டாவது வரியில் செல் தை வரும், செல்கின்ற தவழ்கின்ற அப்படின்னு அர்த்தத்தில் கொடுக்குறார். மூன்றாவதில் செற்று ஐவரும், கௌரவர்களை ஜெயித்து ஐவரும் பஞ்சபாண்டவர்கள். நாலாவது வரியில் செற்றை வரும் பழமாம் கூடு, செற்றைனா இந்த இடத்துல யமதூதர்களோட கூட்டம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாட்டுக்கு அர்த்தம் பார்ப்போம். செற்றை வரும் பழனம் சோலை, செற்றை செற்றை என்கின்ற ஒரு வகையான மீன்கள், வரும் இருக்கின்ற, பழனம் வயல்கள், சோலை பூஞ்சோலை, இஞ்சி இஞ்சினா இந்த இடத்துல மதில் சுவர், திகழ் இவையெல்லாம் இருக்கின்ற வரை மேல், வரைனா மலை, செல் தை வரும் பழனி கந்தா. செல்னா இந்த இடத்துல மேகக்கூட்டம், தை வரும்னாக்க தவழ்கின்ற பழனி கந்தா பழனிமலை ஆண்டவனே. அதாவது பழனிமலையின் மேல் மேகக்கூட்டங்கள் தவழ்கின்றன. அந்த பழனி மலை எப்படி இருக்கிறதுன்னா சோலைகளும் குளங்களும் நிறைந்ததாக இருக்கிறது. வயல்களும் சோலைகளும் நிறைந்து இருக்கு. செற்றை என்னும் மீன் இனங்கள் பொருந்தியுள்ள வயல்களும் பூஞ்சோலைகளும் பெரிய மதில்களும் உடைய மலை மேல் இருக்கும் பழனிமலை கந்தனே, தேற்றிடு, என்னை நீ காப்பாற்று. நூற்றுவரை செற்று ஐவரும் பழநாடு ஆள. நூற்றுவர்னா இந்த இடத்துல கௌரவர்கள், துரியோதனன் போன்ற 100 பேரும், செற்று செற்றுனா அவர்களை தோற்கடித்து, ஐவரும் 5 பேரும் அந்த பஞ்ச பாண்டவர்கள் பழநாடு ஆள அவர்களுடைய பெருமை வாய்ந்த தேசத்தை ஆளும்படியாக செய்த கிருஷ்ணன் தானே பண்ணினான். கிருஷ்ணன் தான் சண்டையும் வரவழைச்சான், கிருஷ்ணன் தான் வந்து பாண்டவர்களையும் ஜெயிக்க வச்சான். துரியோதனர்கள் தோற்பதற்கு காரணமாக இருந்தவனும் கிருஷ்ணன் தான். அதனால் 100 பேரை கொன்று 100 பேரை அழித்து அந்த 5 பேர் பஞ்ச பாண்டவர்கள் அவர்களுடைய நாட்டை ஆளும்படியாக உதவி செய்த நாடி அப்படின்னு சொல்கிறார். நாடினா மனதில் நினைத்து, யார் அப்படி மனதில் நினைத்தானா கண்ணன் தான், கிருஷ்ணன் தான். அந்த கிருஷ்ணனுடைய கண், அவனுடைய கண்களில் ஒன்று சூரியன். விஷ்ணுவோட ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணில் ஒன்று சந்திரன், இன்னொன்று சூரியன்னு சொல்லுவோம். அதனால கிருஷ்ணனுடைய கண் சூரியன். அந்த சூரியனுடைய மகன் வந்து யமன். கண் சேய், சூரியனுடைய மகன் யமன். அவன் விடுத்தன்னு அவன் அனுப்பிய செற்றை, செற்றைனா இந்த இடத்துல தூதர் கூட்டங்கள் வரும் பழமாங்கூடு வேம். பழம் ஆம் கூடுன்னு பிரிக்கணும் அதை. வில்லிபுத்தூரார் பொருள் சொல்கிற போது வார்த்திகம் அடைந்த, வார்த்திகம்னா கிழத்தன்மையை அடைகின்ற உடம்பு. இந்த கிழத்தன்மையை அடைகின்ற உடம்பு வேம், அது தீயில் தகிக்கப்படுகிற போது வந்தே தேற்றிடு, அந்த தினத்தில் வந்து என்னை காப்பாற்றுவாயாக, எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்கிறார். இடுகாட்டில் என்னை எரியூட்டும் முன்னே உன் இருதாள் பதம் அருள்வாயேன்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த பாட்டிலையும் சொல்கிறார். யமன் வந்து என்னை தீக்கு இரையாக்குவதற்கு முன்னால் நீ வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறார் இந்த பாடலில். முருகாச்சரணம்.